சர்க்கரை நோய் சமூகத்தையே சீரழித்து கொண்டிருக்கின்ற நோய் பற்றிய புரிதலற்று இருக்கக்கூடிய, எதை தின்றால் பித்தம் தீருங்கிற மாதிரி இயற்கை மருந்துகள் நல்லனவா, நவீன மருத்துவத்தால் வழங்கக்கூடிய மருந்துகள் நல்லனவா, என்ன உணவு சாப்பிட வேண்டும் சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு குழப்பத்தோடையே இன்றைக்கு படிக்காத மட்டுமல்ல படித்த சமூகம் கூட குழம்பி போயிருக்கிறத நம்ம பார்க்கணும். ஆயுர்வேதத்துடைய அடிப்படை கொள்கைகள் அனைத்துமே ஒவ்வொரு தனி மனிதனுடைய உடல்ல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் சார்ந்த காரணிகளை புரிந்து, உடலுடைய வயது வாத பித்த கபத்தில் எந்த வயதில் இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து, ஏற்பட்டிருக்கக்கூடிய சீற்றம் 6 நிலைகள்னு சொல்லுவோம். சயம், பிரகோபம், பிரசரம், தான சம்சயம், யக்தி பேதம்னு சொல்லக்கூடிய 6 நிலைகள்ல எந்த நிலைகளில் இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து, உபத்ரவத்துடன் கூடிய மிகப்பெரிய நோயாக வளர்ந்து ஆலமரம் போல் விரிந்து கிடக்கிறதா, ஆரம்ப நிலையிலேயே தோஷங்களுடைய தாதுக்களை பாதிக்காத வகையில் இருக்கிறதா அப்படின்னு புரிந்து, அதற்கு ஏற்றாற்போல் உணவும் மூச்சு பயிற்சிகளும் தண்ணீரையே மருந்தாக சாப்பிடுகின்ற வழிமுறைகளையும் உடலையும் மனதையும் ஆத்மாவையும் சுத்தப்படுத்தக்கூடிய வழிமுறைகளையும் தினச்சரியை, ரித்துச்சரியை மற்றும் ராத்திரிச்சரியைன்னு சொல்லக்கூடிய தினசரி வாழ்க்கையில் ஆரோக்கியத்திற்காக நாம் முன்னெடுக்க வேண்டிய வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுத்து நோய்களை கட்டுப்படுத்தி குணப்படுத்துவதுதான் நம்முடைய மருத்துவமனையுடைய அடிப்படை சித்தாந்தம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். DR.SHREEVARMA's PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.